திருப்பாடல் 29. தாவீது அரசர் கடவுளை புகழ்ந்து பாடும் திருப்பாடல். ஒரு புயலை உருவகப்படுத்தி கடவுளின் வல்லமையை வெளிப்படுத்தும் பாடல். கடவுள் இயற்கையை படைத்து படைப்பில் வெளிப்படும் கடவுளின் மாட்சி, அவரின் பிள்ளைகளுக்கு அவர் அளிக்கும் ஆசீர் இவற்றை குறித்து பாடும் பாடல் இந்த திருப்பாடல். இவ்வளவு வல்லமை உள்ள கடவுள் அவரை நம்புவோருக்கு வலிமையையும் சமாதானத்தையும் ஆசிரையும் வழங்குவார் என்னும் உறுதியை தரும் அழகான திருப்பாடல் இந்த திருப்பாடல்.
இறைவனின் மைந்தரே, மாட்சியையும் வலிமையையும் ஆண்டவருக்கு உரித்தாக்குங்கள். ஆண்டவரின் பெயருக்கேற்ற மாட்சியை அவருக்கு உரித்தாக்குங்கள். தூய மாட்சி இலங்கும் ஆண்டவரை வழிபடுங்கள்.
பல்லவி.
ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக.
ஆண்டவரின் குரல் கடல் மேல் ஒலிக்கின்றது. ஆண்டவர் நீர்த்திரள்களின் மேல் வீற்றிருக்கின்றார். ஆண்டவர் குரல் வலிமை மிக்கது. ஆண்டவரின் குரல் மாட்சி மிக்கது.
பல்லவி.
ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக.
மாட்சிமிகு இறைவன் முழங்குகின்றார். அவரது கோவிலில் உள்ள அனைவரும் இறைவனுக்கு மாட்சி என்று ஆர்ப்பரிக்கின்றனர். ஆண்டவர் வெள்ளப்பெருக்கின் மீது வீற்றிருக்கின்றார். ஆண்டவர் என்றென்றும் அரசராக வீற்றிருக்கின்றார்.
பல்லவி.
ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக.